அதனால் என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, தோழிகளே, அம்மாக்களே, அக்கா தங்கைகளே, அண்ணன் தம்பிகளே, அனைவருக்கும் என் உயிர் வணக்கம், என் உயிர் வணக்கம்.
மாறுவேட போட்டியில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை போன்று வேடமணிந்து அவரை போன்றே பேசி அசத்திய சிறுவன் வைரலாகும் வீடியோ. thalapathivijay அவர்கள் தனது 69வது படத்துடன் திரைத்துறையை விட்டு விலகி முழுநேர அரசியலில் களமிறங்கியுள்ளார். அவர் தற்போது தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கி கட்சியின் செயல்பாடுகளை வேகமாக முன்னெடுத்து வருகிறார். vijay அவர்கள் சினிமா துறையில் இருந்தபோதே அவருக்கு குழந்தை ரசிகர்கள் அதிகம். அவர் தற்போது அரசியலில் களமிறங்கிய பின்னரும் அவரது அரசியல் செயல்பாடுகள் குழந்தைகளை கூட ஈர்த்து வருகிறது. அவர் பரப்புரையில் பாடிய பாட்டிலுக்கு 10 ரூபாய் பாடலை சிறுவர்கள் கொண்டாடி வைப் செய்து வந்தனர். தற்போது ஒரு பள்ளியில் நடைபெற்ற மாறுவேட போட்டியில் தலைவர் விஜயை போன்று வேடமிட்டு அசத்தியுள்ளான் சிறுவன் ஒருவன்.
A lion is always lion. There may be many jackals and other animals in the forest, but there is only one lion.
Chennai மதுரில் அமைந்துள்ள ஒரு தனியார் பள்ளியில் நடைபெற்ற மாறுவேட போட்டியில் சிறுவன் ஒருவன் அவரை போன்றே உடையணிந்து கழுத்தில் தமிழக வெற்றி கழக துண்டை போட்டபடி அவரது வசனங்களை பேசி அசத்தியுள்ளான். மாறுவேட போட்டிகளிலும் சிறுவர்கள் தலைவர் விஜயை பிரதிபலிப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. சிறுவனின் இந்த வீடியோவானது தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.